வணக்கம் அவர்களே, இது அர்ஜுனா சம்மந்தப்பட்ட தகவல். அர்ஜுனா வந்து யாழ்ப்பாணத்தில் இருந்துட்டு தான் வந்து பாராளுமன்ற, அதான் முதல் கன்னி உரையாற்றத்துக்காக பாராளுமன்றத்துக்கு போனார். அவர் போகைக்க வந்து அவர் குறிப்பிட்ட ஒரு அணியை வந்து பிடிச்சி விட்டுட்டு போனார். அந்த வெள்ள நிவாரணம் சம்பந்தமாக வந்து ஒருங்கிணைத்து செய்ய சொல்லி அதன் வகையில் அவையும் வந்து செய்தார்கள். ஆனாலும் ஆரம்பத்திலே அர்ஜுனா வந்து அந்த வீடியோ நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். அந்த அறிமுக வீடியோவிலேயே அந்த வெள்ளத்தில் நின்று கதைக்கிற அர்ஜுனான்ற வீடியோவிலேயே சொல்கிறார், நான் இன்றைய தான் உங்களை முதல் முதல்ல பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி. அப்படி இருந்தும் அவர் வந்து அந்த பணி செய்யணும் அப்படின்ற காரணத்துக்காண்டி தனக்கு முன்பின் தெரியாட்டிலும் அதை சரியான முறையில் ஒருங்கிணைக்க வேண்டிய ஒரு முயற்சியை வந்து மேற்கொண்டிருந்தார். காரணம் அவரும் இல்லை, அந்த அவையும் இல்லை, மக்கள். காரணம் மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கணும். அந்த நேரம் அதை செய்யலைன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு பிறகு வந்து அதை செய்ய முடியாது. அந்த கட்டாயத்தில் தான் வந்து அர்ஜுனா அந்த வேலையை வந்து முழு மனம் இல்லாட்டிலும் வந்து இறங்கி செய்திருந்தார். செய்து போட்டு அவர் அவசரத்தில் போயிட்டார். அதுக்கு முன்னவும் வந்து அவர் 2-3 நாளாக வரையில. காரணம் கட்டாய பாராளுமன்றத்தின் ஆரம்ப புதிய உறுப்பினருக்கான அமர்வில் வந்து அவர் கலந்து கொண்டிருந்தார். அவரால் வரையலாம் போயிட்டு அதை விட அவற்றை கேஸ் சம்பந்தமான விடயங்களும் மன்னார்னு சொல்லி எல்லாம் இழுபட்டு ஓடிக்கொண்டிருந்தார். அதுக்கே ஆரம்பத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் விமர்சனங்களை நிறைய பேர் வைத்து கொண்டு வந்தார்கள். ஆனால் என்ன, அதை உடனடியாகவே அவர் யாழ்ப்பாணத்துக்கு வந்து அதை செய்து கொண்டார். அதுக்கு பிறகு திருப்பி உடனடியாகவே திருப்பி கொழும்புக்கு போக வேண்டிய தேவை ஏற்படுக உடனடியாகவே அவர் போயிட்டார். யாழ்ப்பாணத்தில் நின்ற நேரம் முழுக்க வந்து அவர் இதுக்கெல்லாம் இருந்தார். வெள்ள நிவாரணத்துக்குள்ளே மக்களை சந்திக்கிறதும் இதுகளை செய்கிற நிவாரணம் கொடுக்கலும் அதை விஷயங்களை கேட்டு அறிதலும் தான் வந்து அவர் முழு நேரமாகவே இருந்தார். எல்லாருக்குமே தெரியும், யூடியூப்ல எல்லாம் வீடியோ வந்தது. இப்போ அவர் பாராளுமன்றம் போயிட்டு அதுக்கு பிறகு அதிரடியாக ரெண்டாவது உரை எல்லாமே வந்து நல்லா போய் கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வந்திருக்கிறது. அதாவது அவரே வந்து நேரில் சொல்லிட்டார், இந்த மாதிரி நிறுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி நிவாரணம் நிறுத்தி போட்டு தனக்கு சில அமர்வுகள் இருக்குது, பாராளுமன்ற அமர்வுகள், அதை முடிச்சு கொண்டு தான் வந்து வந்து இதை சரியான முறையில் தீர்த்து போட்டு தான் மிச்சத்தை செய்யணும்னு சொல்லி. உண்மை சொன்னால் அர்ச்சுனா சம்மந்தப்பட்டும் பிழை இல்லை. இவையிலும் வந்து இவை இங்கே நின்றாக்கள் என்ன செய்தவைன்றதும் வந்து தெளிவில்லை. ஆனால் உண்மையில் பாதிக்கப்பட போகிறது மக்கள் தான். இதை வந்து இந்த இடையில நின்று பிரச்சனை பண்ணுற யாராக இருந்தாலும் உண்மையில் விளங்கிக் கொள்ளணும். காரணம், நீங்கள் ஒவ்வொருக்கா செய்யக்கையும் ஏதோ ஒரு தவறு செய்யக்கையும் வந்து கட்டாயமாக ஒரு 5 குடும்பமோ 10 குடும்பமோ இல்லை இதை எதிர்பார்த்து ஏதாச்சும் வரும் சொல்லி எதிர்பார்த்து காத்திருக்கிற குடும்பமும் வந்து ஏமாறப்போகுது. அதே போல் இன்னொரு தரப்பும் வந்து ஏமாறப்போகுது. யாருன்னு சொல்லி சொன்னால் இதுக்கு எல்லாமே உதவி செய்கிற புலம்பெயர் அமைப்பு. ஏன்னு சொன்னால் புலம்பெயர் தமிழர்கள் வந்து 2010லேருந்து கொடுத்து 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 கொடுத்தே பார்த்து கொடுத்து இறைச்சி கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருஷமும் எவ்வளோ பேர் அங்கே கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறார்கள். அங்கே ஒன்றும் சும்மா காசு வர்றையில் மரத்துலேயும் காய்க்கிறையில். ஆனால் என்ன, இங்கே சரியான முறையில் எதுவுமே நடக்கிறதே இல்லை. எல்லாம் ஓட்டவாளிகளை ஓட்ட மாதிரி தான் ஒழுகி கொண்டே இருக்குது. நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரிய விரக்தியை வந்துட்டு இவ்வளோ காசை கொடுக்குறோம், அது செய்யணும் இது செய்யணும்னு போடுறோம், ஏதாவது நடக்குதான்னு கேட்டால் ஒரு முழுமையான ஒரு டெவலப்மெண்ட் வந்து வந்ததே இல்லை. ஆனால் அவங்க செலவழித்த காசை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டா எக்கச்சக்கம். அது நான் நினைக்கிறேன் இலங்கை அரசுக்கு வந்து ஒரு அந்த தொகையை கணக்கெடுத்தாலே இலங்கை அரசு மயங்கி விழுகிற அளவு தொகை கூட இருக்கும். 2010லேருந்து இன்று வரைக்கும் வந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் உதவிக்காக காசு கொடுத்த காசு. ஆனால் அதை வச்சு கொண்டு தான் நடந்தான்னு கேட்டால் குறிப்பிடத்தக்க அளவு எந்த ஒரு மாற்றமுமே ஏற்படலை. அதாவது சமூக ரீதியாக எந்த ஒரு மாற்றமுமே ஏற்படலை. தனிநபர்கள் பலர் முன்னுக்கு வந்திருக்கணும், தனிநபர்களுடைய தொழில்கள் இதெல்லாம் நல்லா வந்திருக்குது. ஆனால் வேறு சமுதாயமாக நாங்கள் வந்துட்டு முன்னுக்கு வந்து மாட்டா இல்லை. இது ஒரு பெரிய சிக்கல். சரி அப்படின்னு சொல்லி ஒரு எல்லாமே சரி வராமல் போய்க்க தான் அர்ச்சுனா அப்படின்ற ஒரு நபர் வந்து அரசியலுக்குள்ள வாரார். அது மாதிரி தற்செயலாக வந்தார். மக்கள் தூக்கினார்கள். தாயத்தில் உள்ளூரில் இருக்கிற மக்கள் வந்து தூக்கி விட்டார்கள். புலம்பெயர்ந்த தமிழர்கள் உடனடியாக ஒருங்கிணைந்தார்கள். இந்த மாதிரி நல்லா நல்லா தொடக்கமாக போய் கொண்டிருக்க தான் திருப்பியும் வந்து ஒரு இடி என்ன துரோகம் அப்படின்னு சொல்லி அவர் அறிவித்திருக்கிறார். இனி அவர் மேலதிகமாக விசாரணை செய்து தான் எங்களுக்கு தெரிய வரும் அடுத்தடுத்து என்னத்தை சொல்ல போகிறார் அப்படின்னு சொல்லி. ஆனால் நாங்கள் அவர் விசாரிக்கிறாரோ இல்லையோ நாங்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்வோம். அதே மக்களுக்கும் வந்து தெரியும் என்னன்னு சொல்லி சொன்னால், தமிழருடைய வரலாறுலேயே அது 2000 வருஷம் 3000 வருஷம் வரலாறு முழுசாக எடுத்து பார்த்தாலே அங்கே துரோகம்ன்ற அந்த அது இல்லாமல் இருந்ததே இல்லை. நீங்கள் எவ்வளவு தூரம் எவ்வளவு உயர்ந்த இடத்துல இருந்தாலும் அங்கே துரோகம் உங்களுக்கு பக்கத்திலேயே வளர்ந்து வந்து நிற்கும் உங்களுக்கு மல்லு கட்டுறதுக்கு. கடந்த கால வரலாறு நீங்கள் தெளிவாக பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அர்ச்சுனாக்கும் வந்து தொடர்ச்சியாக துரத்தி கொண்டே இருக்க துரோகம் ஒவ்வொரு கட்டத்திலும். அவர் வந்ததுலேருந்தே துரோகம் தான், வந்ததுலேருந்து துரோகம் தான். கிட்டத்தட்ட அந்த மனுஷன் தனிச்சு போய் நிற்கிறான்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். அவரே ஒரு விரக்தியாக சொல்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னார் வசனம் ஒன்று. அவரவர் கண்டு சொல்லி எவ்வளவோ விஷயம் இருக்கும், அவனவன் தனிப்படுறது எவ்வளவோ பிரச்சனையோட போராடி கொண்டிருப்பான். அது எதுவுமே நிறைய பேர் தெரியாமல் தான் வந்து விமர்சிக்கிறார்கள். அதே போல் இந்த மாதிரி தவறுகள் இல்லை இந்த பயன்படுத்துகிறார்கள் முறைகேடுகள் எல்லாமே வந்து இந்த மாதிரியான விடயங்களால் வந்து வருது அப்படின்னு சொல்லியும் எவ்வளோக்கு அந்த துணிச்சல் வந்து இப்படி இருக்குது. அதாவது ஒரு பொது நலன் சம்மந்தப்பட்ட விடயங்களில் முறைகேட்டில் ஈடுபடுறவனு யோசிக்கிறது வந்து ஒரு பெரிய குற்றம் தான் எங்களை பொறுத்த வரைக்கும் கருத்து. அதே போல் அர்ஜுனா வந்து சாதாரணமான இடத்துல வந்து இப்போ உண்மையிலே இல்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் எத்தனையோ வழக்குகள், அதை விட புதிய பாராளுமன்ற உறுப்பினர் அவர் நாளைக்கு மிக முக்கியமான பல பாராளுமன்ற சந்திப்புகள்லையும் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் நிறைய பேரை பாராளுமன்றத்தில் சந்திச்சவர் கதைச்சிருக்கிறார். அப்போ அவ்வளவுக்கு இப்போ யோசிச்சு பாருங்கள், பாராளுமன்றத்துக்குள்ள அவர் உரையாற்றி போட்டு வர அந்த மொழிபெயர்ப்பில் ஏதோ சிக்கல் இருக்குண்ட அவர் வெளியில் வரைக்கும் சிங்கள பாராளுமன்றத்துக்கு இருக்கிற போலீஸ் வந்து அவருக்கு சொல்லுது, நீங்கள் இந்த மாதிரி பேசிட்டீங்க அதை பேசக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி. அப்போ அவ்வளவுக்கு அது அவர் வந்து எல்லாரையும் பழக்கம் பிடிக்கிறார். ஏன்னா நீங்கள் முதல் நாள் வீடியோ கவனித்து பார்த்தாலே தெரியும், முதல் நாள் பாராளுமன்றத்துக்கு போகிறார் அவர், சரியா காரில் வீடியோ சுற்றி காட்டிட்டு போகிறாங்க. அப்போவே அவர் அங்கே வேலை செய்கிற ஆட்கள் இவையோட கதைச்ச விதத்தை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, மக்களை கவர்ற அந்த தன்மை வந்து இருக்கணும். அது இருந்தால் தான் அந்த தலைமைக்கு வந்து மிக சிறப்பாக இருக்கும். அந்த தன்மை வந்து அவர்கிட்ட மிகச்சிறப்பாக இருக்குது. அது இருக்குது, எல்லாம் சரியாக கை கூடி வர்ற நேரம் இந்த மாதிரி துரோகங்கள் வந்து தொடர்ச்சியாக அவரை துரத்தி கொண்டிருக்கிறது வந்து உண்மையில் எங்களால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எங்களால் மட்டும் இல்லை, நிறைய பேரால் அதில் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கும் அப்படின்றதான் வந்து எங்களுடைய கருத்து. அர்ச்சுனா என்ன செய்ய போகிறான்றதான் வந்து எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கணும். ஆனால் தொடர்ச்சியாக துரோகம் துரத்த துரத்த அதை தாண்டி வர்றவதான் வந்து இன்னும் பெரிய தலைவர்களாயும் வந்திருக்கிறார்கள். எங்கட வரலாறும் அப்படித்தான் இருந்திருக்கிறது. ஆனாலும் என்ன, ஒரு எங்களை சாதாரண மக்களை பொறுத்த வரைக்கும் சரி, எங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, நாங்கள் திருப்பியும் திருப்பியும் அதே சுழலுக்கெல்லாம் சுற்றி அந்த அந்த துரோக சுழல் ஒரு நச்சு வட்டத்துக்கெல்லாம் சிக்கிக்கொள்கிறோம்னு நிற்க எங்களால் வந்து சில விடயங்கள் ஜீரணிக்க முடியலை தான். ஆனாலும் அதையும் தாண்டித்தான் ஓட வேண்டிய தேவை இருக்குன்றதான் வந்து அர்ச்சுனாண்ட அண்மைய வரலாறு சொல்கிற விடயம். அப்படினால அவர் இதையும் தாண்டி ஓடுவர் அப்படின்றதான் வந்து நாங்கள் சொல்லக்கொள்ள உண்டு. அது அவரும் அப்படித்தான் சொல்லுவார், அவர் அப்படி தான் எடுக்க போகிறார். பார்க்கலாம் அடுத்தடுத்த கட்டங்கள் என்னென்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லி. நாங்கள் அடுத்த வீடியோவில் உங்களோட சந்திக்கின்றோம். இது சம்மந்தப்பட்ட கருத்துக்களை வந்து நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.